இந்த முதலீடுகள் எவ்வளோ வந்திருக்குது என்ன ஒரு ஃபிகர் சொல்கிறாங்க. இந்த ஜெர்மன் இங்கிலாந்து பயணத்தை 15,000 கோடி ஒரு பக்கம் ஒதுக்கி வைங்க, அது இப்போ தான் போயிட்டு வந்திருக்காரு.
ம்.
இதுக்கு முன்பு கடந்த 3.5 ஆண்டுகளில் ஸ்டாலின் போன வெளிநாடுகள் 3 வெளிநாட்டு பயணங்களில் வந்த முதலீடு எவ்வளவு, எத்தனை பேருக்கு இப்போ வேலை வாய்ப்பை நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்கன்ற தகவல் அவங்க சொன்னாங்கன்னா அது நல்லாயிருக்கும்.
ம். ம்.
மாறா வெள்ளை அறிக்கைன்னு கேட்கும் போதே அவங்க வந்து, ஏன்னா அன்புமணி ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இந்த கோரிக்கையை வைக்கும்பொழுது கடந்த ஆண்டு டிஆர்பி ராஜா வந்து ரொம்ப ஆணவமாக பதில் சொன்னார். அதெல்லாம் நான் கொடுக்க முடியாது, சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, இந்த தொனியில தான் ராஜா பதில் சொன்னார்.
ம்.
நாங்கள் எதுக்கு கொடுக்கணும் உங்களுக்கு, அது கொடுத்துக்கிறதுல நிறைய சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி புதுசாக ஒரு புதுசு புதுசாக உருட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கதை அளந்தாங்க.
ம். ம்.
இதை தெரிந்து கொள்கிற உரிமை மக்களுக்கு இருக்குது. இல்லை ஒரு முதலீடுன்றது ப்ராமிஸ் பண்ணால் உடனே ஒரு வருஷத்தில் வந்துடாது, அது ஒரு 3 வருஷம் 5 வருஷம் கூட ஆகும்.
ஆமா. நிச்சயமா long term process தான் அது.
லாங் டேர்ம் ப்ராசஸ் அது.
இல்ல இப்ப அதற்கான எந்த ஒரு முயற்சி முன்முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்றத வெளிப்படையா சொல்லணும்ல.
முன்னார் நீங்கள் கிரவுண்டில் எத்தனை பேருக்கு இப்போ வேலை கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, எத்தனை உற்பத்திகள், எத்தனை ப்ராமிஸ் பண்ண முதலீடுல எத்தனை முதலீடுகள் வந்து ஒரு பகுதி உற்பத்தியை தொடங்கியிருக்கு.
ம்.